ஆண்டவருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த வருஷத்தின் கடைசி நாட்களிலே நின்று கொண்டிருக்கிற உங்களுக்கு இந்த நாளிலும் ஆண்டவர் தம்முடைய வார்த்தையை அனுப்பி அந்த வார்த்தையின் வெளிச்சத்திலே நடக்க பண்ணுவாராக. இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை லூக்கா எழுதின சுவிசேஷம் பதினேழாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாம் வசனம். லோத்தின் மனைவியை நினைத்து கொள்ளுங்கள். ஆம் பிரியமானவர்களே, பின்னானவைகளை ஒரு நாளும் உங்கள் நினைவில் கூட கொண்டு வந்துவிட வேண்டாம். இந்த இடத்துல இயேசு சொல்லுகிற ஒரு வார்த்தை, லோத்தின் மனைவியை நினைத்து கொள்ளுங்கள். லோத்தின் மனைவி என்று சொன்ன உடனே நமக்கு ஞாபகம் வருவது என்ன? உப்புத்தூணானாள், அவள் உப்புத்தூணாய் மாறினாள். இதுதான் நமக்கு ஞாபகம் வரும். ஆனால் உண்மையாகவே அவளுடைய வாழ்க்கையை சற்று ஆராய்ந்து பார்க்கும்போது அவள் நீதிமானுடைய மனைவியாயிருந்தாள். தேவனாலே எச்சரிக்கப்பட்டவள், தேவனாலே பாதுகாக்கப்பட்டவள், தேவனாலே அழிவிலிருந்து மீட்டெடுக்கப்பட்டவள், தேவன் தூதன் மூலமாய் ஆலோசனையும் பெற்றவள். இத்தனையும் இருந்தும் அவள் பின்னிட்டு பார்த்து உப்புத்தூணாய் மாறிப்போனாள். இதைத்தான் ஆண்டவர் சொல்கிறார், லோத்தின் மனைவியை நினைத்து கொள்ளுங்கள். பின்னிட்டு பாராதே என்ற எச்சரிப்பையும் மீறி அவள் பின்னிட்டு திரும்பி பார்த்ததினாலே அவள் உப்புத்தூணாய் மாறினாள். இதனுடைய அர்த்தம் என்ன? ஆவிக்குரிய சிந்தனையிலே நாம் பார்க்கும்போது பின்னானவைகளை நோக்கி பார்ப்பது, அதாவது பின்மாற்றம் நமக்கு நன்மையை கொண்டு வராது, நம்முடைய எதிர்காலத்தையே அது அழித்துவிடும். உங்கள் வாழ்க்கையில நீங்கள் விட்டு வந்த தேவனுக்கு பிரியமில்லாத எந்த காரியத்தையும் மனதில் கூட தொடாதிருங்கள். மிகுந்த எச்சரிப்போடு உங்களை காத்து கொள்ளுங்கள். இதோ ஆண்டவர் உங்களுக்கு ஒரு புதிய ஆண்டை வைத்திருக்கிறார். சீக்கிரத்திலே சில நாட்களிலே நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை காணப்போகிறீர்கள். நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் மாத்திரமல்ல, பின் ஆனவைகளை மறந்து முன் ஆனவைகளை நாடி தேவன் உங்களுக்கு வைத்திருக்கிற நல்ல பாதையிலே, தேவனுடைய வழியிலே, அவருடைய சத்தியத்தின்படி நடப்பதற்கு இந்த காலை வேளையிலே தீர்மானித்து அதன்படி நடவுங்கள். பின்னானவைகள் ஒரு நாளும் உங்கள் வாழ்க்கையிலே வந்துவிட வேண்டாம். பின்மாற்றம் எந்த சூழ்நிலையிலும் வருவதற்கு இடம் கொடுத்து விட வேண்டாம். நீங்கள் விட்ட பாவங்கள், விட்ட அக்கிரமங்கள், அநீதியான காரியங்கள் எதுவும் மீண்டும் உங்கள் வாழ்க்கையில வந்து விடாதபடிக்கு மிகுந்த எச்சரிக்கையோடு உங்களை காத்து கொள்ளுங்கள். லோத்தின் மனைவியை நினைத்து கொள்ளுங்கள்.
காப்பாற்றப்பட்டவள், அழிவிலிருந்து மீட்டெடுக்கப்பட்டவள் தான். ஆனாலும் தேவ எச்சரிப்புக்கு மாறாக பின்னிட்டு பார்த்து உப்புத்தூணாய் மாறினது போல நீங்கள் எதிர்காலத்தை, நன்மையான எதிர்காலத்தை இழந்து விடாதபடிக்கு பின்னானவைகளை ஒரு நாளும் நினைவில் கொண்டு வராதிருங்கள். விட்டுப்போன எல்லா காரியமும் நல்லது. தேவன் உங்களை பரிசுத்தமான நிலைமையில நீதிக்குரிய ஒரு வாழ்க்கை வாழவே அழைத்திருக்கிறார். அதை நினைவில் கொள்ளுங்கள். ஆண்டவருடைய வார்த்தையை பிடித்துக் கொள்ளுங்கள். பின்னானவைகளை மறந்து விடுங்கள். முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம் என்றும் வேதம் நமக்கு எச்சரிக்கிறது. ஆகையினால் பின்னானவைகளை மறந்து தேவன் உங்களுக்கு நியமித்த பாதையில பொறுமையோடு ஓடுங்கள். வரப்போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிச்சயமாய் உங்களை நேர்த்தியான பாதையிலே நடத்தி கொண்டு செல்லுகிற ஒரு நல்ல ஆண்டாக அமையும். செபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த நல்ல காலை வேளையிலும் நீர் கொடுத்த இந்த வார்த்தைகளின்படி ஒரு நாளும் நாங்கள் லோத்தின் மனைவியைப் போல பின்னானவைகளை திரும்பி பார்க்காதபடிக்கு தேவன் எங்களுக்கு நியமித்திருக்கிற மேலான பாதைகளிலே கடந்து செல்ல உதவி செய்யும். இந்த சத்திய வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை அப்படியே நடத்தும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, பின்னானவைகள் பின்னானவைகளாகவே இருக்கட்டும். ஆமேன்.